செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். அல்ஷா ஜோதிட ஆலயம். குழந்தைகள் பாலகிரக தோஷம், செவ்வாய் தோஷம், நாகதோஷம், கண் திருஷ்டி போன்ற தோஷங்களுக்கு பெரியோர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு தாயத்து கட்டப்படும். கொத்தமல்லி தோட்டத்தில் ஆடு மாடுகள் மேய்ச்சலுக்கு விடும் அவல நிலை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹொசூர் சுற்றுவட்டார கிராமப்புறங்களில் விவசாயிகள் தக்காளி, புதினா, கொத்தமல்லி, பீன்ஸ், முட்டைக்கோஸ் போன்ற காய்கறிகளை சாகுபடி செய்து வருகின்றனர். மேலும் இங்கு விளைச்சலாகும் காய்கறிகள் அண்டை மாநிலங்களான கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களுக்கும் காய்கறிகள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்நிலையில் சூளகிரி அடுத்த குமுத்தைப்பள்ளி கிராமத்தில் மணிகண்டன் என்பவரின் விளைநிலத்தில் சுமார் 5 ஏக்கர் கொத்தமல்லியை பயிரிட்டுள்ளார். ஆனால் கொத்தமல்லி விலையில்லாத காரணத்தினால், விவசாய நிலங்களில் கொள்முதல் செய்வதற்கு வியாபாரிகள் வராத காரணத்தினால் ஆடு மாடுகள் மேய்ச்சலுக்கு விடப்பட்டுள்ளது. மேலும் இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மணிகண்டன், குமுத்தைப்பள்ளி சுற்றுவட்டார பகுதி கிராமங்களில் சுமார் 50க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கொத்தமல்லியை பயிரிட்டு வந்துள்ளனர். ஆனால் அதற்கான விலை கிடைக்காத காரணத்தினால் ஆடு மாடுகளுக்கு மேய்ச்சலுக்கு விடப்பட்டு பின்னர் டிராக்டர் வைத்து ஏர் ஓட்டி வருகின்றனர். 5 ஏக்கர் கொத்தமல்லி பயிரிடுவதற்கு சுமார் 2 லட்சம் ரூபாய் செலவாக இருக்கிறது. ஆனால் கொத்தமல்லி விலை குறைவு என்பதால் வியாபாரிகள் வாங்குவதற்கு வரவில்லை. இதனால் பெருத்த நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். எனவே தமிழக அரசு விவசாயிகளின் நலன் கருதி நிதி உதவி வழங்குவதற்கு முன்வர வேண்டுமென அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
என் பேர் வந்து மணிகண்டன். நான் சூளகிரி பக்கம் உள்ள ஒம்தேப்பள்ளி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். கொத்தமல்லி நான் 5 ஏக்கர் பயிர் செஞ்சேன். எனக்கு வந்து 2 லட்ச ரூபாய் செலவாயிருக்கு. ஆனால் பார்த்தா எடுக்கிறதுக்கு யாருமே இல்லை, வியாபாரிங்க வரல. அதனால் மாடும் கட்டி மேய்ச்சிட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து இப்போ 2 லட்ச ரூபாய் லாஸ் ஆகிருக்கு. மொத்தமாக இந்த இப்போ 5 ஏக்கர் கொத்தமல்லி இருக்குது. இப்போ எல்லாம் மாடுங்க மேய்ச்சின்னு இருக்குது. இப்போ எங்கள் ஊரில் வந்து இப்போ கம்மின்னா ஒரு 50 ஏக்கர் வந்து கொத்தமல்லி இருக்குது. எல்லாருக்குமே லாஸ் தான் இருக்குது. இதனால எங்களுக்கு அரசாங்கம் ஏதாவது நிதி உதவி பண்ண வேண்டும்.